திருப்பூரில் மர்மநபர்களால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை படுகொலை செய்ததை கண்டித்து அறிக்கை. திருப்பூரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மர்ம நபர்களால் அப்பா, அம்மா, மகன் என்று ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை படுகொலை செய்யப்பட்டது மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. தோட்டத்தில் உள்ள வீட்டில் தங்கி இருந்தவர்களை இரவோடு இரவாக மர்ம நபர்களால் கொலை செய்து இருப்பது அந்த பகுதியில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பில்லாத அச்சுறுத்தலான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த நிகழ்வை வன்மையாக கண்டிக்கிறேன். ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை இன்றைக்கு முற்றிலும் செயலிழந்து ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறி இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு ஒன்றே சான்றாகும். திருப்பூரில் நடந்த படுகொலைக்கான உண்மை காரணம் உடனடியாக கண்டறியப்பட்டு கொலையை செய்த குற்றவாளிகளை கைது செய்து அதிகபட்ச தண்டனையை வழங்க வேண்டும். அப்போதுதான் இனிமேல் இதுபோன்ற கொடு கொலைகள் நடக்காமல் மக்களை காப்பாற்ற முடியும். எனவே இந்த ஆளும் அரசு இனியும் வேடிக்கை பார்க்காமல் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கி படுகொலைகளில் இருந்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டியது தமிழக அரசின் கடமையாகும் என தேமுதிக அறிக்கையில் கழக பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.